Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, துதித்தால் வானம் திறந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில நீங்க ஆண்டவரை நோக்கி துதிக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் வானத்திலிருந்து உங்க துதிகளை கேட்டு அந்த வானத்திலிருந்து அந்த ஆசீர்வாதங்களை உங்க வாழ்க்கையில கடந்து வர பண்ண போறாரு. நம்ம வாழ்க்கையில ஒரு சோர்வு வரும்போது, ஒரு வேதனை வரும்போது எல்லாரும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, துதிக்க மறந்தவர்களா மாறி போவோம். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சோதனை கண்டு பயப்படுவோம், வேதனை அடைவோம், என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு கவலைக்குள்ள தள்ளப்படுவோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? சோதனையின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் துதிக்கணும் அப்படின்னு தான் ஆண்டவர் விரும்புறாரு. ஆனா நம்ம வாழ்க்கையில ஒரு சோதனை வரும்போது, ஒரு வேதனை வரும்போது நம்ம ஆண்டவரை நோக்கி துதிக்க மறந்தவர்களா எப்பவுமே பயந்து போய் காணப்படுறோம். இப்படி நம்ம வாழ்க்கையில பயங்கள் ஏன் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கை குறையும் போது, விசுவாசம் குறையும் போது தான் பயம் வரும். இது உண்மைதானே? நமக்கு பயம் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நிறைய நேரம் துதிப்போம். அட் the same time நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனைன்னா நம்ம துதிக்க மறந்து போயிடுவோம், பயப்படுவோம். எப்படி இந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் நம்ம வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்கள் தான் ஓடுமே தவிர ஆண்டவர்கிட்ட துதிக்கணும் அப்படிங்கிறத மறந்து போவோம். இப்படி நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது, ஒரு சோதனை வருது, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம உடனே என்ன பண்ணணுமா? துதிக்கணுமா. நம்ம துதிக்க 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 நம்மளை சுற்றி இருக்கிற அந்த கட்டுகள் அவிழ்ந்து போகும். நம்ம துதிக்க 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 சாத்தான் பயப்படுவான். ஒரு பெரிய பிரச்சனை சாத்தான் மூலமா உருவாகுதுன்னு வைங்களேன். அந்த நம்ம துதிக்கும் போது அந்த சாத்தான் அந்த துதிய சத்தத்தை கேட்டு பயந்து ஓடுவான். அப்போ அந்த துதிக்கு அவ்வளோ வல்லமை இருக்கு. அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும், அதிசயத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்லாம் சொல்லி நம்ம ஆசைப்படுறோம்ல, அதுக்கு மொத்த வந்து என்னன்னா துதிக்கணும். ஆண்டவற்றை துதிச்சு ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். துதிகளின் சத்துரு பயந்து ஓடக்கூடிய அளவு நம்ம துதி வல்லமை மிகுந்ததா இருக்கணும். எத்தனை பிரச்சனை வரட்டு, என்னதான் வரட்டு, ஆனா நம்ம அந்த துதியை மறக்கவே கூடாது. துதிக்க துதிக்க தான் நம்ம வாழ்க்கையில செல்வம் பெருகும். பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் வாழ்க்கையில அப்படியே கடந்து வந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம எதையுமே கண்டுக்காம ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நன்மையே செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட ஆண்டவரை நோக்கி நீங்க துதிச்சு பாருங்க. அந்த துதிக்க துதிக்க தான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த சூழ்ந்து இருக்கிற அந்த பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை இந்த சாத்தான் என்ன பண்ணுவான்னா வீட்டுல கொண்டு வந்து குடும்பத்துக்குள்ள ஒரு பிரிவினை கொண்டு வருவான் பாருங்க. கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பாங்க, ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க. ஆனா அவங்கள பிரிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அதை பிரிச்சு அதுல ஒரு சந்தோஷத்தை காணுவான். இப்படி ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கஷ்டம் இருக்கலாம், குடும்பத்துல சமாதானம் இல்லாம இருக்கலாம், நிம்மதி இல்லாம இருக்கலாம், கையை தொடக்கூடிய எல்லா வேலையும் நஷ்டத்துல வந்து முடியலாம், எதை தொட்டாலும் நஷ்டம். இது நஷ்டம் எதனால வருதுன்னா விரக்தியை கொண்டு வருகிற பிசாசு உங்க குடும்ப வாழ்க்கையில கிரியை செய்யுதுன்னு அர்த்தம். அதே போல ஏதோ ஒரு அமௌண்ட்டை யாருக்கிட்டே நம்பி கொடுத்துருப்பீங்க, அவங்க தருவேன்னு சொல்லி வாக்கு தந்திருப்பாங்க, ஆனா அதை தராம அவங்க அலக்கழிப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா துதிக்கணும். நம்ம எண்ணிய காரியங்கள் நடக்கணும், அற்புதம் நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வேற எதுவுமே பண்ண வேண்டாம். ஆண்டவரை நோக்கி முழு மனதோட துதிக்கணும். துதிக்க துதிக்க தான் அற்புதங்கள் நடக்குங்க. நம்ம கையில தான் இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம்னா அற்புதம் வேணும்னு ஆசைப்படுவோம், அதிசயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவோம். ஆனா அங்க துதிப்போமா அப்படின்னா காணாம போயிடுவோம், துதிக்க மாட்டோம். இனி என்ன பண்ணுவோம்னா எப்படி நம்ம ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, எப்படி நம்ம உலக பிரகாரமான காரியங்களுக்கு சிலவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க பாருங்க. துதிச்சிங்களா ஜெபிச்சிங்களா அப்படின்னு கேட்டால் டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆண்டவர் சமூகத்துல இன்றைய நாளை தந்ததுக்காக துதிங்க. ஏன்னா அந்த உலகத்துல இன்னைக்கு இருக்கிற மனுஷனை நாளைக்கு பார்க்க முடியாத ஒரு சிட்டிசன். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலை நம்ம உயிரோடு வச்சிருக்கிறதே பெரிய கிருபை தானே. அப்போ இன்னைக்கு நம்ம உயிரோடி வாழ்றதும் ஒரு பெரிய கிருபை. அந்த கிருபைக்காக துதிங்க. எத்தனை பேர் அந்த உலகத்துல என்னது வியாதியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வேதனையில இருக்காங்க. நம்மளை ஆரோக்கியமா வச்சிருக்காருல்ல, ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்திருக்காருல்ல, நல்ல ஒரு குடும்பத்தை தந்திருக்காருல்ல, இதுக்கெல்லாம் துதிங்க.
சிலவங்க பாருங்க, என்ன துதிச்சு என்னத்துக்கு அப்படிம்பாங்க. அவர் செய்த நன்மைக்காக துதிங்க. நீங்க அவர் செய்த வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு நன்மை நீங்க துதிக்க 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 உங்க வாழ்க்கையில இருக்கிற அவர் செய்த நன்மைக்கு நம்ம துதிப்போம். ஆனா நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் மாறி போகும். ஆமென், ஹல்லேலூயா. இதுதான் துதிக்கிறதுனால வரக்கூடிய பெனிஃபிட். நம்ம அவர் தந்த ஒவ்வொரு நன்மைக்காக துதிக்கும் போது நம்மளை சுத்தி இருக்கிற வேதனைகள், கடன் பாரங்கள், நிந்தனைகள், அவமானங்கள் அனைத்துமே மாறி போகும். இப்போ பவுலும் சீலாவும் பாருங்க, சிறைச்சாலையில இருக்காங்க. சிறைச்சாலையில இருந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தூங்கிட்டு இருந்தாங்களா? இல்லைன்னா ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்களா? இல்ல இல்ல, துதிச்சாங்க. ஆண்டவரை நோக்கி மகிமைப்படுத்தி துதிச்சாங்க. சிறைச்சாலை கதவு திறந்து விடுதலை அடைகிறாங்க. இப்படிதான் நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம துதிக்க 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 நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை, போராட்டங்கள், வேதனைகள், அவமானங்கள் எல்லாமே நம்மளை சூழ்ந்து இருக்கிற நமக்கே தெரியாத இருக்கிற பிரச்சனைகள் வர, கட்டுகள் வர மாறி போகும். அதனால துதிக்க மட்டும் மறந்துடாதீங்க. குழந்தை செல்வம் இல்லையா, திருமண தடையா இருக்கா, வேலையில ஒரு முன்னேற்றம் இல்லையா, கடன் சுமையா இருக்கா, யாருமே இல்லை, யாருமே புரிஞ்சுக்கல, சமாதானம் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கீங்களா, ஒரு வியாதியில இருக்கீங்களா, ஆண்டவரை நோக்கி துதிங்க. துதிக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. அதிசயம் கண்டிப்பா நடக்கும். துதிக்கு அவ்வளோ வல்லமை இருக்கு. அதனால மகிழ்ச்சியோட ஆண்டவர் தந்த ஒவ்வொரு நன்மைகளுக்காக, ஆரோக்கியத்திற்காக, உங்க வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள் வந்த போதில் கடந்து சில கிருபை பாராட்டினாங்கல்ல, அந்த ஒவ்வொரு நிகழ்வுக்காக நீங்க துதிங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய ஆபத்து, உங்களுக்கு தெரியாம இருக்கிற சூழ்ந்து இருக்கிற ஆபத்துகளும் மாறி போகும், மறைஞ்சு போகும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு, அப்பா எனக்கு இதுலேருந்து எப்போ விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில துதிக்க மறந்தவர்களா, அப்பா இவ்வளோ நாளாக இருந்து இனி துதிப்பேன் அப்படின்னு சொல்லி அப்பா உங்களை நோக்கி துதிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. துதித்தால் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் துன்பங்கள் மாறும், ஆசீர்வாதம் பெருகும் சொல்லியிருக்கீங்கப்பா. துதிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா.
அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களை, கண்ணீர், வேதனைகள் அனைத்தும் நீங்க துதிக்க துதிக்க மாறி போகும். கர்த்தர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.